பொண்ணுக்கு இப்ப 25 முடிஞ்சு 26 இந்த ஆவணி வந்தா பிறக்க போகுது.
ஆ ஆமாங்க சாமி.
பையனுக்கு இப்ப 32 நடந்துகிட்டு இருக்கு.
ஆ ஆமாங்க சாமி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பொண்ணுக்கு பூரட்டாதி, பையனுக்கு மக நட்சத்திரம்.
ஆ ஆமாங்க. அதான் அதான் அதான்.
ரெண்டு பேர்த்துக்கும் பேசி முடிச்சிட்டீங்களா, இல்லை இப்பதான் வந்து ஜாதகம் பார்த்துட்டு மேற்கொண்டு பேசலாம்னு நினைக்கிறீங்களா? நீங்க சொன்னீங்க இந்த பக்கத்துல இருந்து பொண்ணு வரும்னு, அதே மாதிரி பொண்ணு வீடு அமைஞ்சுது. சரி முதல்ல போய் பையனுக்கும் பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கான்னு பார்த்துருவோம், அதுக்கப்புறம் மேற்கொண்டு பேசுறத பேசிக்குவோம்னு சொல்லிட்டு தான் போய் பார்த்தோம். ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. குடும்பத்துல எங்களுக்கும் அப்படித்தான் ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி அடுத்து என்ன ஜாதகத்தை பார்த்து ஒரு நல்ல நாள் பார்த்து தேதி குறிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் வந்தோம். ஏங்க நீங்களே ஜாதகம் பாக்குறவரு, நாங்க எதுக்கு வந்திருக்கோம் ஏன் வந்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியாதா? பார்த்து சொல்லுங்க. ஏங்க நான் ஒன்றும் சாமி அடி கிடையாது. நீங்க மனசுல ஒண்ணு நினைச்சுக்கிட்டு வந்தோடனே நான் சொல்றதுக்கு. நான் ஜாதகக்காரன், ஜாதக கட்டத்துல என்ன இருக்கோ அதை தான் நான் சொல்லுவேன்.
வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க சொல்லுங்க.
பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் 10 பொருத்தம் பார்த்ததுல தின பொருத்தம், கன பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரீ ஸ்திரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம், வேத பொருத்தம், ரஜ்ஜி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், நாடி பொருத்தம், வர்ண பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 12 பொருத்தம் இருக்குங்க. அந்த 12 பொருத்தத்துல நம்ம வந்து 10 பொருத்தத்தை தான் மெயினா பார்ப்போம். அந்த 10 பொருத்தத்துல பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் 8 பொருத்தம் நல்லா இணைஞ்சு வந்திருக்கு. அப்பாடா, இப்பதாங்க நிம்மதியா இருக்கு. இத்தனை நாள் தேடி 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 பொண்ணே அமையல, இப்பதான் பொண்ணு கிடைச்சிருக்கேன்னு சந்தோஷப்பட்டோம். எப்படியோ போதும் போதும்.
இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? நீ தேதியை குறிச்சிட வேண்டித்தான்.
எல்லாமே நல்லா இருக்குங்க. ஆனா பையனுக்கு சுத்த சாதகம், பொண்ணுக்கு ராகு கேது இருக்கு.
அது என்னதுங்க?
கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்.
என்னங்க உங்களை நம்பி தான் வந்தோம், திருதுப்புன்னு இப்படி சொல்றீங்க?
நானா ஒன்றும் சொல்லலமா, கட்டத்துல இருக்கிறதான் சொல்றேன். இதுக்கு தான் சொன்னேன் ஜாதகம்லாம் பார்க்க வேணாம், ரெண்டு பேத்துக்கும் மனசுக்கு பிடிச்சிருந்தா போதும்னு. எங்க கேட்டீங்க?
ஐயா அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது? நீங்களே எதுவும் பண்ண முடியுங்களா?
இல்லைம்மா, நாங்கள் இங்கே பண்றது இல்லை, காளஹஸ்தியில பண்றாங்க ராகு கேது. அப்படி இல்லைன்னா நீங்க கொடுமுடி போங்க, அங்க பண்ணுவாங்க.
என்னங்க அப்போ இந்த பொண்ணும் அமையாதுங்களா?
அப்படியெல்லாம் நான் சொல்ல வரலம்மா. இந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணுங்க. இதை கழிச்சு விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கை நல்லா இருக்கும், அதை தான் சொல்றேன். இதை பண்ணுனா பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க தானே? அதெல்லாம் நல்லா இருப்பாங்க, எந்த குறையும் வராது. இதை மட்டும் பண்ணிருங்க, சரிங்களா? அப்படின்னா என்ன, நாளைக்கே போய் பண்ணிடுறோம். நல்ல நாள் பார்த்து போய் பண்ணிட்டு வந்துருங்க. எதையுமே உடனடியாக பண்ணிடணும். அப்படி உங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் நிறைவு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா கோவிலில் போய் பூ போட்டு கேளுங்க என்ன ஏதுன்னு.
ஐயோ கடவுளே, முதல்ல பையனுக்கும் அப்படி, இப்போ பிள்ளைக்கும் அப்படி, என்னதான் பண்ணுறதுனே தெரியலப்போ. சரிங்க ஐயரே, இப்போ அதனால் பிள்ளைங்க உயிருக்கே தான் ஆபத்து வந்துடாதுல்ல?
பொண்ணுக்கு இன்னும் 27 பிறக்கும் போது ஒரு கண்டம் ஒன்று இருக்கு. அதனால உயிருக்கு ஆபத்து வர சூழ்நிலையும் இருக்குது. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இதுதான் அப்பயே சொன்னேன், ஜாதகம்லாம் போய் பார்க்க வேண்டாம், அவங்க இல்லாத புள்ளாத சொல்லி ஏத்தி விடுவாங்க, அப்புறம் நம்ம தான் நிம்மதி இழந்து கிடக்கணும்னு சொன்னா கேக்குறியா? ஒன்னா எந்திரிங்க போமா. ஏங்க ஏங்க இப்ப எதுக்கு கோவப்படுறீங்க? ஏங்க நீங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுவீங்க, அதுக்கப்புறம் நாங்க அதை நினைச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கணும். இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இங்க பாருங்க, நான் சொல்றது எத்தனையோ பேத்துக்கு பளிச்சிருக்குது பாத்துக்கோங்க. நான் ஒன்னும் பொய் சொல்றவன் கிடையாது. ஏமா உங்களுக்கு எத்தனை நாள் நான் உங்களுக்கு வந்து ஜாதக கட்டம் பார்த்து சொல்லி இருக்கேன். நான் சொன்னது நடக்கலைன்னா நீங்க கேளுங்க. இங்க இருங்க, கோவப்படாதீங்க, முதல்ல உட்காருங்க. இல்லைங்க சம்மந்தி, எனக்கு இதுல எல்லாம் பெருசா ஈடுபாடெல்லாம் கிடையாது. நீங்க எல்லாம் ஆசைப்பட்டீங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்தேன். இப்படி எல்லாம் சொன்னாருன்னா நீங்களே என்னமோ பாருங்க.
இங்க இருங்க, நில்லுங்க. என்னங்க அவர் பாட்டுக்கு கோவிச்சுக்கிட்டு போறாரு? அவர் வாத்தியார் இல்லைங்களா, அதான் அவர் இதெல்லாம் நம்ப மாட்டார், கோயிலுக்கே வரமாட்டார். நான் தான் கோயில் குளம்னு போவேன் வருவேன். என்னங்க சாமி இப்படி சொல்கிறீங்க? உங்களை நம்பி தான் வந்திருக்கோம், பிள்ளைக்கு கண்டம் கிண்டோன்றீங்களே.
அம்மா கட்டத்துல இருக்கிறதாம்மா நான் சொல்றேன். அவர் கோவப்பட்டு போறாரு, நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க.
சரி, இப்போ அதுக்கு என்னதான் பண்ணுறது?
பொண்ணை சனிக்கிழமை தோறும் பிள்ளையார் கோயிலில் போயிட்டு குளிச்சுட்டு விளக்கு போட சொல்லுங்க. அதுக்கப்புறம் அந்த கண்டம் கொஞ்சம் கொஞ்சமா குறையும்.
ஆ சரிங்க. உயிருக்கு ஏதோ ஆபத்து இருக்காங்க?
ஆபத்தும் இருக்குமா, 27 பிறக்கும் போது ஆபத்து இருக்கு.
கடவுளே, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? சரிங்க சாமி, நாங்கள் என்ன ஏதுன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறோங்க.
சரிங்கம்மா.
என்னங்க காசை கொடுத்துட்டு வாங்க.
எவ்வளோங்க சாமி? 600 ரூபா.
ஆசை ஆசையாக வந்தோம், பையனுக்கு இந்த தடவை தான் பொண்ணு அமைஞ்சு போச்சேன்னு, அதுக்குள்ளேயும் இப்படியா?
நீங்க எதையும் என்னை தப்பா எடுத்துக்காதீங்க. நான் எதுவாக இருந்தாலும் தெளிவாக வெளிப்படையாக சொல்லிவிடுவேன். ஒரு சிலர் மாதிரி எதையும் சொல்லாம மறைச்சிட்டு பின்னாடி பிள்ளைக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து வந்துச்சுன்னா நீங்க சொல்லாம விட்டுட்டீங்களேன்னு சொல்லி பின்னாடி என்கிட்டயே குத்தம் சொல்லுவீங்க. நான் மற்றவங்கள மாதிரி மறைச்சு பேச மாட்டேன், உடச்சு பேசிடுவேன். அதான் சொன்னேன், முன்னெச்சரிக்கையா இருக்கிறது தானே நல்லது. சரிங்க சரிங்க, நாங்க எதுவும் குறை சொல்லலைங்க. சரி சரி சரி. பையன் வாழ்க்கை தான் நமக்கு பிடிக்காம நடந்து போச்சு. பொண்ணாவது நல்லா இருக்கணும், அவளுக்கு எல்லாம் நடந்து நல்லது நடக்கணும்னு நான் நினைச்சேன். கடைசியில புள்ளைக்கு இப்படி ஒரு கண்டன்றானே. இதுக்குதான் நான் சொன்னேன், ஜாதகமே வேண்டாம் வேண்டாம், மனப்பொருத்தம் இருந்தா போதும் அப்படின்னு. கேக்குறாங்களா ஒன்னா வந்து பாருப்ப எப்படின்னு. என்னங்க? சொல்லுங்க. ஜாதகக்காரரு அப்படி சொல்லிட்டாருன்னு நினைக்காதீங்க. பின்னாடி நடக்க போறத முன்னாடியே சொல்லிட்டாரு. நம்ம கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணுங்களா? இல்லைங்க, எது நடக்குமோ அது நல்லபடியா நடக்கும்னு நம்புவோம். சரி, அப்ப நாங்க வரோம். எங்க அவரு சொல்றது பெருசா.
பிள்ளைங்களோட வாழ்க்கை பிரச்சனை, நம்ம என்னத்தை சொல்கிறது, எல்லாம் கடவுள் விட்ட வழி. நாங்கள் வரோம்.
அப்பெல்லாம் சம்மந்தி சம்மந்தினாங்க, ஜாதகம் பார்த்தோன்னே வரோன்ட்டு போறாங்க. அப்ப இதுவும் நின்றுச்சுன்னு தானே அர்த்தம்.
நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான். இனி என்ன பண்ண முடியும்? வந்ததுக்கு பிள்ளைக்கு இப்படி ஒரு கண்டம் இருக்குன்னு சொல்லிட்டாரு. எனக்கு அதுதான் பெரும் வழியா இருக்குது.
கேரு, அவன் ஒரு லூசு பையன், அவனுக்கு ஒன்றும் தெரியாது. நீ கீதா அதை தான் நினைச்சுக்கிட்டு இருக்காம வா போவோம். இந்த வாழ்க்கையும் அமையலையா? நல்ல வசதியான குடும்பம், பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போதுன்னு நினைச்சேன். அதுலயும் துண்டு விழுந்துருச்சு.
ஹலோ மேடம், ஏதோ வீட்ல அலைன்ஸ் பார்த்திருக்காங்களே.
ஐயையோ, யாருக்கும் தெரியாதுன்னு பார்த்தா எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியலையே. ஆமாம் மேம்.
எங்க கிட்ட எல்லாம் சொல்லவே இல்ல. சொன்னா நல்லா வந்து மாப்பிள்ளைய பார்த்துருவோம் அப்படின்னா?
ஐயையோ, அப்படியெல்லாம் இல்லை மேம்.
பின்ன நாங்கெல்லாம் வந்து சாப்பிட்டு எல்லாத்தையும் முடிச்சிடுவோம்னா?
ஐயையோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மேம். அது பொண்ணு தான் பார்க்க வந்தாங்க. இனிமே தான் மேற்கொண்டு பேசுறதெல்லாம்.
ஓகே ஓகே டாடி தான் சொல்றாரு, பொண்ணு அப்படி பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னாரு. அவர் ஆசைக்கு ஏத்த மாதிரியே மாப்பிள்ளையா?
நல்ல வசதி தான் மேம்.
ஓகேடா ஓகேடா. மாப்பிள்ளை என்ன பண்றாரு, என்ன படிச்சிருக்காரு?
அவரும் பிடெக் தான் முடிச்சிருக்காரு. சொல்யூஷன் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு.
அப்படியா? ஓகேடா. எவ்வளவு சேலரி கிடைக்குது?
அதெல்லாம் நான் கேட்கல மேம்.
அதெல்லாம் கேட்காம எப்படி?
ஆஹா, அதெல்லாம் போய் எப்படி கேட்கறது?
சரி, மாப்பிள்ளையோட நம்பர் இருந்தா ஃபோன் பண்ணி பேசு.
எதுக்கு மேம்? அப்பா அம்மா அதுக்கு என்ன சொல்லுவாங்களோன்னு தெரியல.
எந்த ஜெனரேஷன்ல இருக்க? இந்த ஜெனரேஷன்ல எல்லாம் பார்த்த அன்னைக்கே ஃபோன் நம்பர் வாங்கி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. நீ இருக்க பாரு.
அதுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்கு மேம், பார்த்துக்கலாம்.
ஓஹோ, என்கிட்ட சொன்னா டாடிட்ட சொல்லிடுவேனா? சரி சரி, என்ஜாய் என்ஜாய். அப்போ ஜாப் அவர் அங்க போறதுனால நீயும் பிடெக் தான் முடிச்சிருக்க. அப்புறம் அவரோட கம்பெனிலே உனக்கும் ஒரு வேலையை வாங்கி கொடுத்து நீ அங்கே போய் செட்டில் ஆயிருவியோ?
ம், இங்கே வேலை செய்யறதுக்கே தட்டு தடுமாறுது. இதில் அவரோட போய் அங்கே வேலை செஞ்சால் அவ்வளோதான், நம்ம வண்டவாளம் மொத்தமாக தண்டவாளத்தில் ஏறிடும்.
ஓகேடா, எனக்கு கிளாஸ் இருக்கு, சரி பாரு.
ஆ okay ma'am. இன்னைக்கு வேற ஜாதகம் பார்க்க போயிருக்காங்க. என்னாச்சோ ஏதாச்சோ. அது வேற ஒரு பக்கம் பயமாக இருக்கு. சரி, இதை லேப்ல போய் வைப்போம்.
இந்த குரங்கு தொல்லை பெரும் தொல்லை ஆயிடுச்சுப்பா. ஒரு பொருளை வெளியே வைக்க முடியல. தட்டு நிறைய வடகம் போட்டு வச்சேன், வெயில்ல கொஞ்சமாவது காயட்டும் அப்படின்னு. ஐயோ ஆண்டவா, மொத்தத்தையும் எடுத்து தின்னுட்டு போயிருச்சே. தட்டையும் காண இங்கே வச்சதை. ஒரு பொருளை வைக்க முடியலையே அப்பா. வச்சுட்டு இங்கேயே உக்காந்துருக்கணும் போல இருக்குது. பெரும் அட்டகாசம். அம்மா, என்ன இது? மல்லிகா குரல் மாதிரி இருக்கு. மல்லிகா, என்னம்மா, என்னமாச்சு? ஏமா அழுதுகிட்டே வர?
சரிம்மா, பதட்டமா இருக்குமா? என்னம்மா என்னன்னு சொல்லு. எதுவும் சொல்லாம அப்படி நீ பாட்டுக்கு அழுதுகிட்டு இருக்க. திடுதிப்புன்னு கிளம்பி வந்துக்க புள்ளைய தூக்கிக்கிட்டு என்னமாச்சு? அம்மா, என் மாமியார் பேரு தொல்லை பண்றாங்கம்மா. என்னம்மா நீ இதுக்கெல்லாமா சண்டை போட்டுட்டு வருவ? குடும்பம்னா ஆயிரம் தான் இருக்கும், அனுசரிச்சு தான் இருக்கணும். என்னப்ப நான் திட்டுனா பொறுத்து போக மாட்டியா? அந்த மாதிரி தாம்மா மாமியாரும் அம்மா மாதிரி தான். அவங்க திட்டுறது நம்ம நல்லதுக்கு தான். நம்ம ஏதாவது தப்பு பண்ணோம்னா அவங்க சொல்லி திருத்துறாங்கன்னு நினைச்சு இருக்கணும் இல்லம்மா. என்னம்மா நீ என் பிரச்சனையை சொல்ல வந்தா அதை கேட்க மாட்டேங்கிற. அவங்க சொல்றது அவங்களுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. ஏமா, ஏற்கனவே இப்பதான் நீ போய் புருஷன் கூட போய் புருஷன் வீட்டுல சந்தோஷமா இருக்கன்னு நான் சந்தோஷத்துல நிம்மதியில இருந்தேன். திடுதிப்பு நீ மாமியார்கிட்ட சண்டை போட்டுட்டு வந்தா என்னம்மா அர்த்தம்? பாக்குற நாலு பேர் என்ன சொல்லுவாங்க? இப்பதான் குடும்பம் எல்லாம் ஒன்னா இருக்குன்னு நினைச்சேன், அதுக்குள்ளேயும் இப்படியா? ஏமா, என் மாமியார் என்னை திட்டவும் நான் அவங்க கிட்ட சண்டை போடவும் என் வீட்டுக்காரர் வீட்டை விட்டு போயிட்டாரு. அதனாலதான் நான் வந்தேன். நீ என்னமோ நான் வந்ததே உனக்கு கஷ்டமா இருக்க மாதிரி பேசிட்டு இருக்க. அத்தாடி, என்னடி அம்மா சொல்ற? மாப்பிள்ளை வீட்டை விட்டு கோவிச்சுட்டு போயிட்டாரா? ஆமாம்மா. என்னது, நேத்து போனவரா? ஆமா, உங்ககிட்ட போன் சொன்னேன்ல, என்கிட்ட சண்டை போடவும் நானும் பேசினேன். வீட்டுல நிம்மதியே இல்லைன்னு அவர் பாட்டுக்கு கிளம்பி போனவர் இன்ன வரைக்கும் வீடு வரலம்மா. காலையில எந்திரிச்சதுல மாமியார் திட்டியே சொல்லிக்கிறாங்க, உன்னால தாண்டி என் பையன் வீட்டை விட்டு போயிட்டான், உன்னாலதான் என் பையன் வீட்டை விட்டு போயிட்டான்னு. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா. நானும் எங்க போய் தேட என்ன பண்ண? அதாம்மா, அங்க இருந்தா என்ன பேசியே சாவடிச்சிருவாங்கன்னு நான் இங்க வந்துட்டேம்மா கிளம்பி.
ஐயோ கடவுளே, என்னம்மா இந்த மனுஷன் வீட்டை விட்டு வெளியே போறதுன்னா வீட்டுல இருக்க பொண்டாட்டிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறது இல்லையா? அப்படி என்ன கோபம் வருது?
உங்க ஆத்தாக்கறி வீட்டுல இருக்க வரைக்கும் இதே பிரச்சனை தாம்மா. நொய்ய நொய்ய நொய்யன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஊர் வாயே அடக்கினாலும் உன் மாமியார் வாயே அடங்கவே அடங்காது போ.
நான் அப்பயே சொன்னேன் தனி கொடுத்துன்னு போயிடுறேன்னு. எங்க கேட்டீங்க? யாரும் என் பேச்ச கேட்கல. இப்ப மாமனார் வேற வீட்டுல இல்ல, வெறும் ஆட்ட ஆட்டோலியம் பண்றாங்கம்மா. அதுவும் இல்லாம வரவங்க போறவங்க கிட்ட எல்லாம் என் பிள்ளைக்கு ஒரு நகையும் போடல, ஒரு பிரோஜனமும் இல்ல, மச்சான் டைமும் இல்ல, அப்படி இப்படின்னு பேசுறாங்கம்மா.
ஐயோ சாமி, நான் என்ன பண்ணேன்? ஏன்னா என் குடும்பத்துக்கு இப்படி ஒரு சோதனை வருதுன்னே தெரியல. பிள்ளைய கட்டி கொடுத்தா எல்லா பாரமும் பெத்தவங்களுக்கு முடிஞ்சதுன்னு சொல்லுவாங்க. ஆனா கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பெரும் தலைவலியே இப்போ. நீயா அமைச்சுக்கிட்ட வாழ்க்கை இந்த லட்சணத்துல. நம்பி வந்தவளை விட்டுப்புட்டு இந்த ஆளு பாட்டுக்கு கோவிச்சுட்டு போயிருக்கதே. கொஞ்சமாவது அறிவு வேண்டாமா உன் புருஷனுக்கு? பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவ? அவங்க ஆத்த வாயை பத்தி தெரியாதா அந்த ஆளுக்கு? குழந்தைன்னு ஒண்ணு இல்லைன்னா அத்தை விட்டுட்டு வாடி, நான் உன்னை காலம் முழுக்க வச்சு கஞ்சி ஊத்து வேண்டாம். பிள்ளையோட வந்து நிக்கிறேன். நான் தான் சின்ன வயசுல இருந்து பொம்பளை புள்ள உன்னைய வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டேன்னா நீயும் அதே வரத்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க.
ஏம்மா அப்ப அவர் எங்க போனாருன்னு தெரியலம்மா.
நானே என்ன பையனையா பெற்று வச்சிருக்கேன், ஒரு ஒரு அவசரத்துக்கு அல்ல அவசரத்துக்கு ஓடிட்டு ஓடியாடுறதுக்கு. ஐயோ, இப்ப நான் என்ன பண்ண? சரி, மாப்பிள்ளை எங்க வேலை செய்வாரு என்ன ஏதுன்னு சொல்லுமா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
நீ எங்கம்மா போவ?
எங்கேயோ போறேன். இப்படி நீ வந்து அழுதுகிட்டு நிற்கும் போது நான் பார்த்துக்கிட்டு அப்படியே இருக்க சொல்றியா நீ? ஏத்த வீட்டில் சாந்தி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவா, அவள்கிட்ட சொல்லிட்டு போறேன். அவ உனக்கு துணைக்கு இருப்பா. நீ இரு, நான் மாப்பிள்ளை வேலை செய்யற இடத்த போய் பார்த்துட்டு வரேன். எங்க வேலைக்கு போவார் எப்பயும்?
மேட்டுப்பாளையத்துக்கு வேலைக்கு போவாருமா.
அப்படி இல்லைன்னா காரமடைக்கு போவார். ஐயோ, இந்த நேரத்தில் மேட்டுப்பாளையத்துக்கு பஸ்ஸு இருக்கும். காரமடைக்கு கூட நைட்டு 12 மணி வரைக்கும் பஸ் இருக்கும். அங்கேருந்து இங்கே வர்றது தான் சிரமம். சரி, ஏதோ லாரி ஏறி வரும், ஊட்டிக்கு மேலே வர வண்டி, அதில் ஏறி வந்துடுவேன் நான். சரி, நீ வீட்டில் இரு, சாப்பாடு எல்லாமே இருக்குது, நல்லா சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இரு. நான் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்க்குறேன். அம்மா, நானும் உன் கூட வரேம்மா, நீ நானும் போயிட்டு பார்ப்போம்மா. பச்சை பிள்ளைய வச்சுக்கிட்டு பச்சை உடம்புக்காரி வண்டியில் அங்கே இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு தெரிஞ்சா நல்லா இருக்கும் போ. வயிற்றுல வேற தையல போட்டிருக்குது. நீ கம்முனு இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். என்னால் உனக்கு நிம்மதியே இல்லை இல்லைம்மா. தென்னைய வச்சா இளநீர், பிள்ளைய பெத்தா கண்ணீர் தானே. நான் பார்த்துக்கிறேன், நீ இருமா, எதை பற்றி யோசிக்காத சரியா? அம்மா நான் கூட்டிட்டு வரேன் மாப்பிள்ளைய. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லடா யாரும் இல்லடா. எங்க போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டும் போகல, இஷ்டத்துக்கு அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆனிச்சுன்னா புள்ளைய வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன்? எங்க போவேன்?
எல்லா மாடும் மட்டும் ஒழுங்கா இருந்தாலும் நீ ஒருத்தன் மட்டும் அடங்கவே மாட்டல்ல, அவுத்துட்டு அவுத்துட்டு ஓடுறியா? இரு, இன்னைக்கு பனை மரத்தில் கட்டி வைக்கிறேன், நீ எப்படி அவுத்துக்கிட்டு ஓடுறேன்னு பார்க்குறேன். உனக்கொசரம் நல்ல ஸ்ட்ராங்கான கயிறை தான் வாங்கிட்டு வந்து கட்டணும் போல இருக்கு. இனி நீ எப்படி அவுத்துக்கிட்டு ஓடுறேன்னு நான் பார்க்குறேன். நீ மட்டும் ஓடு, அதுக்கப்புறம் இருக்கு உனக்கு இன்னைக்கு பூசை.
ஆத்தி, என் பல்லு! அம்மா!
ஐயோ ஐயோ, சாரிங்க சாரிங்க, நான் வேணும்னு பண்ணலைங்க, வேற யாரோ நினச்சிட்டேங்க.
வேற யாரோனாலும் இப்படியா கும்மாங்குத்து குத்துவ?
இல்லைங்க, பொண்ணுங்க தற்காப்பு கலைகள் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும்ல. அதுவும் இந்த ஜெனரேஷனில் எல்லா பொண்ணுங்களுக்கும் இதெல்லாம் தெரிஞ்சு ஆகணும்ல. அதான் வேற யாரோ வந்துட்டாங்கன்னு ஒரு பஞ்ச் பண்ணிட்டேன்.
நீ பஞ்சு பண்ணுனதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனா யாருன்னு பார்த்து பண்ணணும். ஆனா எனக்கு என்னமோ தோணுது, நானும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் பண்ணினியோன்னு.
சாரிங்க சாரிங்க, வேணும்னு பண்ணலைங்க.
நம்பிட்டேன் நம்பிட்டேன். அம்மா என்ன வலி! ஐயோ, பல்லே கலண்டுக்கிட்டு விழுந்துரும் போல இருக்கு. ஐயா.
சரி விடுங்க, வீட்டுக்கு போய் மருந்து போட்டால் சரியாயிடும்.
ஆமா, நல்லா குத்தும் குத்தி போட்டு மருந்து போட்டா சரியாகுமா. அம்மா ஐயோ வலிக்குதே.
சரி, மாப்பிள்ளைய பற்றி விசாரிக்கணும்னு போனீங்களே, என்ன ஆச்சு?
ஆ ஆ அதெல்லாம் நல்லா விசாரிச்சுட்டேன்.
என்னங்க சொன்னாங்க? மாப்பிள்ளை எப்படிப்பட்டவரா?
அதெல்லாம் தங்கமானவராமா, எந்த குறையும் சொல்ல முடியாதான். தண்ணி சிகரெட்டு எந்த கெட்ட பழக்கமும் இல்லையாமா. யாரும் அவர் கண்ணு முன்னாடி பண்ணா கூட புடிச்சு இழுத்து போட்டு சாத்தி போடுவாராமா.
அப்படியா, பரவாயில்லையே.
ஃபர்ஸ்ட் போன உடனேயுமே அந்த ஆளு சரியான கோவக்காரன்னு சொன்னோனையும் என்னடா இது இப்படி சொல்றாங்களே அப்படின்னு நினைச்சேன். ஆனா அவர் முன்னாடி யாராவது இந்த மாதிரி தப்பு தண்டா பண்ணுனா கோவம் வந்துடும், இழுத்து போட்டு சாத்தி போடுவாரு. மற்றபடி ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் இல்லாம நிறைய பேத்துக்கிட்ட கேட்டேன், குடும்பமும் தங்கமான குடும்பம், யாருக்கு உதவினாலும் செய்வாங்க, கஷ்டம்னு போய் நின்னா எல்லாம் இருந்தாலும் பண்ணுவாங்க அப்படின்னாங்க.
பரவாயில்லையே.
அதுவும் இல்லாம அவங்க பெரிய பையன் வந்துட்டு வாழ்க்கை இழந்த ஒரு பொண்ணுக்கு தான் வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்லாம் இருக்காராமா.
இவங்க பேரண்ட்ஸ் எதுவும் சொல்லலையா?
அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாமா. பசங்க என்ன பண்ணினாலும் அவங்க சரியா தான் பண்ணுவாங்க அப்படின்னு, பசங்க சந்தோஷம் தான் தன்னோட சந்தோஷம் முக்கியம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. பொண்ணை கட்டி கொடுத்தாலும் தங்கமா வச்சுப்பாங்க நாங்க.
இது போதுங்க. நான் கூட ஃபோட்டோலாம் பார்த்ததுக்கப்புறம் என்னடா இப்படி இருக்காரு, இவரை பார்த்தாலே பயமாக இருக்குதே அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, காவியாவுக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் அதுவே போதும்.
காவியாவுக்கு ஃபோன் போட்டு சொல்லணும், அவ என்ன சொல்ல போறான்னு தெரியல.
சரி சரி, அவளும் நிறைய கனவோடு இருப்பா, சொல்லுங்க.
நம்மள மாதிரி பையனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா, நம்மளையும் பொண்ணுங்களுக்கெல்லாம் பிடிக்குமான்னு நினைச்சேன். ஆனா ஒரு தேவதை மாதிரி ஒரு பொண்ணு நம்ம வாழ்க்கையில வருவான்னு நினைச்சு கூட பார்க்கல. எவ்வளோ அழகா இருக்கா. ஆனா நான் தான் தடிய கருப்பா இருக்கேன். முதல்ல இந்த முகத்துக்கு கிரீமு கிரீமுன்னு என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் வாங்கி போட்டு அப்பி கல்யாணத்துக்கு முன்னாடி அழகாகணும். அது சரி, அப்பாவும் அம்மாவும் ஜாதகம் பார்க்க போனாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. என்னன்னு பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்கன்னு சொன்னேன். நம்மளா ஃபோன் பண்ணா எதுவும் தப்பா எடுத்துக்குவாங்க அப்படின்னு தோணுது. சரி, என்ன நம்ம பேரண்ட்ஸ் தானே, ஃபோன் பண்ணி கேட்போம் என்னாச்சு ஏதாச்சுன்னு.
என்னங்க, வீட்டிலேருந்து கிளம்பும்போது அவ்வளோ சந்தோஷமாக போனோம், நம்ம பையன் வாழ்க்கையிலும் கல்யாணம் காட்சின்னு நடக்க போதேன்னு. ஆனால் அவர் போய் இப்படி தலையில் குண்டை தூக்கி போட்டுட்டாரேங்க. மனசு முழுக்க வேதனையாக இருக்குது. நம்ம பையன் காலம் முழுக்க கல்யாணம் பண்ணி நல்லா வாழணும், குழந்தை குட்டிங்கன்னு வீட்டில் நிறைய இருக்கணும், அதுங்களை தூக்கி வச்சுக்கிட்டு அப்படி கொஞ்சணும் வைக்கணும், அதுங்களுக்கு நிறைய சொத்து சுகம் சேர்த்து வைக்கணும், நல்ல நாள் பெரிய நாள் நகை நட்டுன்னு அதுங்களுக்கு வாங்கி சேர்க்கணும், அப்படி இப்படின்னு எவ்வளவோ நினச்சோம். கடைசியில் பார்த்தா பிள்ளைக்கு கண்டை இருக்குன்னு சொல்கிறாரேங்க.
எனக்குமே அதை கேட்டோனையும் மனசே நொறுங்கி போச்சு பாப்போமா. உயிரே இல்லைன்னு பார்த்துக்க. அம்புட்டு சந்தோஷமா போனேன். பெரிய பையனும் கல்யாணம் கல்யாணம்னு ஆசை வார்த்தை மட்டும்தான் காட்டுறானே தவிர கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறான். நம்ம யாருக்கு என்ன பாவம் பண்ணோன்னு தெரியல. நம்ம வாழ்க்கை மட்டும் ஏன் தான் இப்படி கஷ்டத்தை கொடுக்குதுன்னு தெரியல. பிள்ளைங்களுக்கு கல்யாணம் காட்சி பண்ணி வைக்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டது ஒரு தப்பா?
ஆமாங்க, யாருக்கு பண்ணின பாவம்னு இப்பதாங்க தெரியுது.
என்ன சொல்ற?
15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆளு குத்தையும் கொலவீருமா வந்தான். அந்த ஆளை காப்பாற்றணும், நம்ம ஏதாவது பண்ணுங்கன்னு சொன்னான். நம்ம அந்த நேரத்தில் காப்பாத்தாம ஊருக்கு போகிற அவசரத்தில் அப்படியே விட்டுட்டு போயிட்டோமேங்க. நான் ஒரு புள்ள குட்டிக்காரன், என் பிள்ளைங்களை காப்பாற்ற முடியாமல் போயிடும், என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னா நம்ம அப்படியே விட்டுட்டு போனோமேங்க. அந்த சாபம் இது இப்போ நமக்கு பாதிக்குதே என்னமோ தெரியலையேங்க. ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கையும் இந்த மாதிரி நடக்குதேங்க.
ஏய், என்ன பேசிக்கிட்டு இருக்க? நம்மளாம் என்ன தப்பு பண்ணோம்? நம்மளாம் ஒரு தப்பும் பண்ணல. நம்ம போற அவசரத்துல வந்தாரு. நம்ம அன்னைக்கு ஏதோ ஒரு நினப்பு அவசரத்துல கிளம்பி போயிட்டோம்.
இல்லைங்க, புள்ள குட்டிக்காரன் என்னை நம்பி 3 பிள்ளைங்க இருக்கு, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னா நம்ம தாங்க காப்பாற்றாம விட்டுட்டோம். அதுதான் இப்போ பாதிக்குதா என்னவோங்க. முன்னாடி செய்யறது பின்னாடி விளையும்னு சொல்லுவாங்களே, அதான் நம்ம ரெண்டு பிள்ளைங்களுக்குமே கல்யாண காட்சின்னு நடக்காம இருக்குதோ என்னவோ. கல்யாணம் வரைக்கும் வர்றதுமே இப்படி தடங்கலாவுதேங்க.
இங்க பாரு, நம்ம அவரோட சாவுக்கு காரணம் நீ எப்படி சொல்ற? காரணம் அது ஒரு பொண்ணு தானே, நம்ம என்ன பண்ண முடியும்?
இருந்தாலும் மனசு ஒரு மாதிரி உறுத்தலா இருக்குங்க. யாருங்க ஃபோனில்?
சின்னவன் தான் ஃபோன் பண்றான்.
அவன் சொன்னா என்ன சொல்ல போறான்னு தெரியல. சரி, எதுவாக இருந்தாலும் ஃபோனில் சொல்ல வேணாம், நேரடியாக வீட்டுக்கு வர சொல்லுங்க, நம்ம பேசிக்குவோம். ஃபோனில் சொன்னால் வேலை கெட்டு போயிடும் அந்த பயலுக்கு.
ஆ, இந்தா சொல்றேன். ஹலோ, சொல்லுப்பா. அப்பா எங்கப்பா இருக்கீங்க? வீட்டில் தான்ப்பா. ஏன்பா? ஐயோ, என்ன நினைப்பாருன்னு தெரியலையே. அப்பா, ஜாதகம் பார்த்தீங்கல்ல, என்ன சொன்னாங்க? எல்லாம் ஓகே தானேப்பா? அப்பா, ஐயா, வீட்டுக்கு வாயா, வீட்டுக்கு வந்து பேசிக்கலாம் சரியா? நான் வைக்கிறேன், கொஞ்சம் வேலையா இருக்கேன் சரியா? வைக்கிறேன்.
அன்னைக்கு மட்டும் அந்த ஆளை காப்பாற்றியிருந்தா இன்னைக்கு அந்த ஆளை உயிரோடு இருந்திருப்பான் புள்ள குட்டிங்களோட. நம்ம பண்ணின தப்புனால தான் இப்போ நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்லது நடக்க மாட்டேங்குது.